அன்னை பத்து வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதர் நாதனர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனர் அன்னே என்னும் கண்ணஞஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்ளின்று கோவர் அன்னே என்னும் கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள்ளின்று கோவர் அன்னே என்னும் உள்ளூருக்கி ஊழப்பீலா ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் உள்ளூருக்கி ஊலப்பீலா ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும் நித்தம் மனாளர் நீரம்ப அழகிய சித்த திருப்பர தன்னே என்னும் சித்த திருப்பவர் தென்னன் பேரும் தூரை அத்தர் ஆனந்தர தன்னே என்னும் பாடர பூங்குடை கோல் பொடி பூசித்தோர் வேடம் இருந்தவர் அன்னே என்னும் வேடம் ஈருந்தவ கண்டு கண்டென்னுள்ளம் பாடும் மீது என்ன அன்னே என்னும் நெறிதரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும் நீண்ட கரத்தர் நெறி குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும் பாண்டி நன்னாடர் பரந்தழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும் பாண்டி நன்னாடர் பரந்தழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும் சீர் உத்தரமங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னே என்னும் உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதன் நெஞ்சில் மாலயங் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னும் மன்னுவதென்ன என்ன அதிசயம் அன்னே என்னும் வெள்ளை கலிங்கத்தர் வெண் திரு பள்ளி பள்ளிக்குப்பாயத்தற் அன்னே என்னும் பள்ளி பாய் பள்ளிக்குப்பாயத்தற்பொண்டம் கவர்வராள் அன்னே என்னும் தாளி அருகினர் சந்தன சாந்தினர் ஆளின்மை ஆழ்வரால் அன்னே என்னும் ஆளின்மை ஆளும் மடிகளா தம் கையில் காலம் இருந்தவா அன்னே தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம்பூரல் அன்னே என்னும் ஐயம்பூகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இரு என்னே அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும் கொன்றை மதியமும் கூவிளம் ியமும்த்தமும் துன்றிய சென்னியத் அன்னேய கொன்றை மதியமும் கூவிளம் மத்தமும் துன்றிய சென்னியத் அன்னே என்னும் துன்றிய சென்னியின் மத்தம் உன் மத்தமிருக்கின்ற எனக்கு ஆனவாறு அன்னே என்னும் சென்னியின் மத்தம் உன் மத்தமே இந்திரனுக்கு ஆனவாறு அன்னே என்னும் இந்திரனுக்கு ஆனவாறு அன்னே என்னும் இந்திரனுக்கு ஆனவாறு அன்னே என்னும்